தேமுதிக இழுபறி தொடர்பாக பாஜக தலைவர் அமித்ஷாவுடன் ஓபிஎஸ் ஆலோசனை மேற்கொள்கிறார். பாஜக அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை இணைப்பது தொடர்பாக இழுபறி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக ஓபிஎஸ் அமித்ஷாவுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். இதற்காக மதுரையில் பாஜக தலைவர் அமித்ஷாவை தமிழக துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான ஓபிஎஸ் சந்திக்கிறார். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் காளிராஜனிடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். காளிராஜன், தமிழக துணை முதலமைச்சர் மற்றும் பாஜக தலைவர் அமித்ஷாவுடனான சந்திப்பு எங்கு நடைபெறுகிறது? இந்த சந்திப்புல யார் யாரெல்லாம் உடன் இருக்கிறாங்க?
கண்டிப்பா கோபால், மதுரை விமான நிலையத்திற்கு ஒரு நாள் பயணமாக பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா இன்று மதுரை விமான நிலையம் வந்தார். அப்போது இங்கு மதுரை விமான நிலையத்தில் விரிவாக்க பணிக்காக அடிக்கல் நாட்டும் விழாவில் கலந்து கொண்ட தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்திருந்தார். இருவரும் தற்போது மதுரை விமான நிலையத்திற்குள்ள இருக்கக்கூடிய அறையில் சந்தித்து வருகின்றனர். உடன் அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மற்றும் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருக்கின்றனர். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் தற்போது இவர்களின் சந்திப்பு கூட்டணியை மேலும் பலப்படுத்துவதற்காக அமைந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது கோபால்.